வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC குரூப் 4 உடைய நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க. ஆனுவல் பிளானரில் குறிப்பிட்ட மாதிரி ஜனவரி மாதம் வெளியிடுவோம் அப்படின்றத குறிப்பிட்டு ஜனவரி 30ஆம் தேதி ஆகிய இன்று சற்று முன் நமக்கு குரூப் 4 உடைய நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சுங்க. ஸோ குரூப் 4 உடைய இம்பார்ட்டண்டான தேதிகளை நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் இதுங்க. ஸோ குரூப் 4 உடைய டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 30/1/2024. Last date of online application 28/2 பிப்ரவரி மாதத்தோட இறுதி பண்ணியிருக்காங்க. நைட்டு 11:59. ஸோ கரெக்ஷன் விண்டோ வந்து ஓப்பன் ஆகிறது 4/3/2024லேருந்து 6/3/2024 வரைக்கும். அந்த 2 நாட்களை வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் அப்ளிகேஷனில் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாமினேஷன் டேட் வந்து பார்த்திங்கன்னா 9/6/2024 காலை 9 மணியிலிருந்து 9:30லேருந்து 12:30 வரைக்கும் நீங்கள் குரூப் 4 எக்ஸாமை அப்ளை பண்ணிக்கலாங்க. ஸோ குரூப் 4 எக்ஸாம் எழுத முடியும். ஸோ குரூப் 4 அப்ளை டேட்ஸு, அப்ளிகேஷன்ஸ் விண்டோஸ் எல்லாமே ஓப்பன் ஆகுது. ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியலன்னா உடனடியாக ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே பண்ணி தயாராக வச்சுக்கோங்க. ஸோ குரூப் 4 அப்ளிகேஷன் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி வெளியிட்டாங்க. ஸோ குரூப் 4ல் வந்து பார்த்திங்கன்னா பேனட் ஐட்டம் இந்த மாதிரி சில வார்னிங்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ வேக்கன்சிஸை பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸ் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் அந்த வேக்கன்சிஸ் நம்ம பார்க்குறப்ப 108, 19,500லேருந்து 71,000. ஜூனியர் அசிஸ்டன்ட் 2,442. ஸோ இந்த மாதிரி குரூப் 4 உடைய வேக்கன்சிஸ் எல்லாமே ஸ்பில்டர் பண்ணி 6,244 வேக்கன்சிஸாக நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப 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 கம்மியான வேக்கன்சிஸ் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ இந்த வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா மாறுதலுக்கு உட்பட்டது. ஸோ எப்போ வேணாலும் குரூப் 4 உடைய வேக்கன்சிஸ் வந்து மீண்டும் மாற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மொத்தம் 300 மதிப்பெண்களுக்கு நடக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா qualifying maximum selection Tamil eligibility test, so SSLC ஸ்டாண்டர்டுக்கு வைப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் குவாலிஃபையிங் மார்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 90 மார்க்ஸ் வந்து குவாலிஃபை ஆகணும். இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எடுத்தால் மட்டும்தான், குவாலிஃபை ஆனால் மட்டும்தான் உங்களால் இந்த குரூப் 4ல் போக முடியுன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி, எம்பிசி இந்த மாதிரி கேட்டகரிக்கு கொஞ்சம் தனியார் டிபார்ட்மெண்ட்டுடைய வேக்கன்சிஸ் பட்டியலையே வெளியிட்டிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன், மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டோடு மாற்றம் இருக்காங்க.
ஸோ இந்த must possess minimum education qualification 10th pass. So அந்த மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து 10த்துன்றதை மாற்றி அமைக்கலாம். ஸோ ஒரு சில டிகிரி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குவாலிஃபிகேஷன் வந்து அந்த டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டாக இருந்தால் அதற்குண்டான குவாலிஃபிகேஷன். ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்குமே தனித்தனியான குவாலிஃபிகேஷனும் அவர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் கிளாரிட்டியாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு, அப்ளை பண்ண தயாராகி கொள்ளுங்கள். ஸோ இதுக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும். குரூப் 4க்கு உண்டான மெட்டீரியல்கள் அனைத்தும் இலவசமாக பெறணும்னா நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.